நாலு பேருக்கு போய் கையேந்தணும், போய் கேட்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அப்ப அது நம்ம எப்படி போய் கேட்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்க பிரயாசப்படவே கிடையாது. சரி, ஆண்டு சொல்லியிருக்கிறாரு, இயேசு அவர் சொன்னாருன்னா செய்வாரு அப்படின்னு சொல்லிட்டு நாங்க என்ன பண்ணிட்டோம், நான் ஜெபிச்சுட்டு அதோட நான் நிறுத்திட்டேன். அப்ப நேற்று தினத்துல பாத்தீங்கன்னா ஆண்டு வந்து ஒருத்தருக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல காரியத்தை செய்யுங்க அப்படின்னு சொன்னாருன்னா அவர் அதுக்கான எல்லா காரியங்களும் என்ன பண்ணுவார், ஏற்பாடுகள்லாம் பொருளாதார உதவிகள் என்ன பண்ணா, மனுஷிக தயவுகள் என்ன பண்ணா ஏற்படுத்தி கொடுத்துருவார். அப்ப நேற்று தினத்துல பாத்தீங்கன்னா அவங்க முகத்தை கூட நான் பார்த்தது கிடையாது, என்னுடைய முகத்தை அவங்க பார்த்தது கிடையாது, தான் உண்மை. அப்ப அவங்க உள்ளத்துல வந்து ஆண்டு பேசி நாங்க சப்போர்ட் பண்றோம், யாருக்காவது இப்படி செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நாங்க வந்து இந்த காரியத்தை சொன்னோம், இப்படி ஆண்டு நேற்று தினம் இப்படி பேசினாரு, காண்பிச்சிருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே அப்ப அவங்க பாத்தீங்கன்னா அதே மாதிரி நீங்க செஞ்சிடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அப்ப அவங்க செய்ய சொன்ன அந்த காரியங்களை தான் நாங்க வந்துட்டு ஆண்டு எங்களுக்கு என்னன்னா ஆண்டு சொன்னாங்க, அவங்க வந்து சாப்பாடு வாங்கி கொடுங்க யாருக்காவது அப்படின்னு சொல்லி சாப்பாடா கொடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா இயேசு சொன்ன விஷயம் என்னன்னா துணி தான் கொடுக்கணும், பிள்ளைகளுக்கு துணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இயேசு சொன்னார். அப்ப அவர் சொன்னதுனாலதான் நாங்க என்ன பண்ணோம், அந்த எங்களுக்கு அந்த சப்போர்ட்டை வச்சு நாங்க அதுக்கான ஏற்பாடுகளை முன்னிறுத்தி நாங்க பண்ணணுது. அப்ப ஏன் சொல்றோம் அப்படின்னா, வெறும் இயேசு நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு போறதுல ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இயேசு வந்து சொல்லியிருக்கிறாரு, நீங்க வந்துட்டு என்னை இயேசு நல்லவர்னு என்னை மட்டும் சொல்லிட்டு போறதுல ஒரு இதுவும் கிடையாது. அவங்களுக்கு வேண்டிய சரீர நன்மைகளை என்ன பண்ணணுமா, நம்ம செய்யணும், நற்கிரிகளை வந்து நீங்க செய்யணும். இயேசு ஏற்றுக்கொண்டுட்டேன், நான் விசுவாசியா இருக்கிறேன், நான் ஊழியக்காரரா இருக்கிறேன், பத்து வருஷம் இருக்கிறேன், இருபது வருஷம் இருக்கிறேன், ஐம்பது வருஷம் இருக்கிறதெல்லாம் பெருமை கிடையாது. ஆனா அவர் செஞ்ச காரியங்களை நற்கிரிகளை வந்து என்ன பண்ணும், செய்யணும். அதுக்குதான் பிரதர் ஜெபிக்கும் போது கூட சொன்னாங்க. என்னன்னு சொன்னாங்கன்னா, ஏழைகளை திக்கற்ற பிள்ளைகளை கொடுத்து ஜெபிச்சாங்க. அப்ப ஆண்டு விரும்புற காரியம்னா ஏழைங்க, திக்கற்ற பிள்ளைங்க, விதவைங்க, சிறுமைப்பட்ட ஜனங்க, அவங்களுக்கு வந்துட்டு வெறும் இயேசு சொல்லிட்டு போறதோட மட்டும் இருக்கக்கூடாது. அவங்களோட தேவைகள் அறிந்து ஒரு சில நேரங்கள்ல ஒரு பொருளாதார தேவைகள் தேவைப்படும், ஒரு துணி தேவைப்படும், ஒரு ஆகார தேவை தேவைப்படும். அப்படி அந்த தேவையை அறிந்து என்ன பண்ணணும்னா நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிதான் இயேசு சொல்லியிருக்காரு. அதை தான் நாங்க செய்யறதுக்கு வந்திருக்கோம், மற்றபடி வேற காரணம் எதுவுமே கிடையாது. அதனால ஏன் இதை சொன்னா இயேசு வந்து ஜனங்களை நேசிக்கிறார். நான் அப்ப நான் புரிஞ்சுக்கிட்டேன் ஒரு சில காரியங்கள். ஆண்டு துணி கொடு, அவங்க சொன்னவங்க சாப்பாடு கொடுக்கணும், இவங்க ஆண்டு சொல்லும்போது இயேசு சொல்லும்போது துணியை எடுத்து கொடு அப்படின்னு. அப்ப ஜனங்களை எந்த அளவுக்கு ஒரு நேசிக்கிறாரு, அப்ப ஜனங்களுடைய தேவை என்ன, இந்த இடத்துக்கு என்ன தேவையை நம்ம கொண்டுட்டு போய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை தெளிவா வந்து என்ன பண்றாரு இயேசு சொல்லி இப்படிதான் செய்யணும் அப்படின்னு சொல்லி தெளிவா வந்து போதித்து நமக்கு வழி நடத்துறாரு. அப்ப நீங்க இருக்கீங்க, இன்னைக்கு வந்திருக்கீங்க, இந்த வேத புஸ்தகம் நாங்க கொடுக்குறோம், படிச்சு பாருங்க. படிக்கும் பொழுது என்ன, இயேசு வந்து எப்படிலாம் நன்மை செய்வாரு, ஜனங்களை எப்படி நேசிக்கிறாரு, எல்லாமே என்ன பண்ண இருக்கும் இதுல சொல்லப்பட்டிருக்கும். அப்ப நீங்க வந்து அதை விசுவாசத்தோட நம்பிக்கையோட வந்துட்டு நீங்க வாசிச்சு இயேசு எனக்கும் உதவி செய்வாரு, இயேசுவோட நான் பேசணும் அப்படின்னா கட்டாயம் இயேசுவோட சத்தத்தை நீங்க கேட்பீங்க. இயேசு உங்களோட பேசுவாரு, நீங்க முகமுகமா இயேசு பார்க்கலாம். நான் வந்து பூர்வீகம் ஒரு இந்து குடும்பத்தை சேர்ந்த பையன், இதுக்கு பூசாரி வேலை பண்ணுவாங்க தெரியுங்களா, அந்த குடும்பத்தை சேர்ந்த பையன்.
ஆனா அந்த குடும்பத்துல பின்னணியில இருந்து தான் இயேசு என்னோட தெளிவா பேசினாரு. பேரை சொல்லி கூப்பிட்டு பேசினாரு. பேசினாலதான் இயேசுவை நான் ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு வந்து ஊழியம் செய்யறதுக்கு நான் வந்திருக்கேன். அதனால நீங்களும் வந்து இயேசுவை நம்புங்க. பைபிளை வாசிங்க, டெய்லி ஒரு அதிகாரத்தை வாசிங்க. வாசிக்க வாசிங்கன்னா இயேசு எப்படிலாம் பேசுறது, நம்மளோட ஒரு கா ஒரு காரியம், ஒரு ஏதோ ஒரு காரியம், அந்த காரியத்துல ஒரு ஆலோசனை தேவைப்படுதுன்னு வச்சுங்களேன். நம்ம என்ன பண்ணுவோம், சில நேரத்துல மனுஷங்கிட்ட போய் ஆலோசனை கேட்போம். இந்த காரியம் என்ன பண்றது, எப்படி செய்யறது, எனக்கு தெரியல, ஒரு ஆலோசனை கூட மனுஷன்கிட்ட கேட்போம். நம்ம வந்து ஆண்டவரை தேடி இந்த வேதத்தை வாசிக்க வாசிக்க இயேசு என்ன பண்ண இதன் மூலம் பேசுவார். அதுக்காக தான், வேற ஒண்ணும் இல்லை.
அது எப்படி கீழே போட்டு கேமரா கேமரா வச்சு போட்டு வந்துச்சு.